வேல் வெச்சு வேல் முருகா என் அன்பு பிள்ளையே உனக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே இப்பதிவை உன்னால் பார்க்க முடியும் மங்கள செய்தியோடு தான் இந்த அப்பா நான் உன்னை தேடி வந்து உள்ளேன் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது நீ பல நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தொலைத்துவிட்டு நிர்கதியாய் நிற்கின்றாய் எதையோ மனதை போட்டு ரணப்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்னை அப்பா என்று அழைக்கும் நீ எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாக இருப்பதை உன் அப்பா நான் பார்க்க விரும்புவேனா அதனால்தான் உனக்காக உன்னை தேடி நானே வந்துள்ளேன் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிம்மதி சந்தோஷம் என எல்லாம் இனிமேல் தெஞ்சலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது ஒரு நாள் காலம் வரும் என்று காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கு விரைவில் வெற்றியாய் மாறப்போகின்றது நீ நிச்சயமாக இவ்வாழ்க்கையில் ஜெயித்து காட்டப் போகின்றாய் உன்னுடைய அத் அத்தனை கனவுகளும் நனவாக போகின்றது உன்னுடைய அத்தனை தேவைகளையும் நான் நிறைவேற்ற போகின்றேன் நீ காத்திருந்த நாட்கள் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பங்களில் திரை விலகி வாழ்க்கையில் உயரமாய் மின்ன போகின்றாய் கோபுரமாய் ஜொலிக்கப் போகின்றாய் இது உன் அப்பா இந்த முருகனின் சத்திய வாக்கு உன்னை காப்பாற்றவும் உனக்கு அன்பு செலுத்தவும் உனக்கு ஆறுதல் கூறவும் நானே இனி வந்துவிட்டேன் இனி உனக்கு என்ன கவலை இருக்கப் போகின்றது சொல் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் எதற்காக இந்த விடியல் என்று ஒவ்வொரு விடியலிலும் மனம் நொந்து எழுவாய் ஆனால் இனி வரும் விடியல்கள் அத்தனையும் புத்துணர்ச்சியோடு எழப்போகின்றாய் நீ எடுத்து வைக்கும் அனைத்து அடிகளிலும் வெற்றி பெற போகின்றாய் நீ எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் நடக்கப் போகின்றது உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் பழிக்கப் போகின்றது கனவாகவே போய்விடுமோ என்று நினைத்தவை அத்தனையும் நிஜமாக போகின்றது உன்னுடைய வாழ்க்கை கலை போகின்றது எனக்கு நிச்சயமாக நீங்கள் அனைத்தையும் செய்து கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையை வைத்திருந்தாய் அல்லவா உனக்காகவே உன் நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது என்பதற்காகவே உன்னை தேடி வந்துவிட்டேன் சந்தோஷமாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டது அதனால்தான் இப்பதிவும் உன் கண்களில் பட்டிருக்கின்றது நீ வேண்டியதை தரும் தெய்வம் நான் உனக்கு வேண்டியது அத்தனையும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் தரப்போகின்றேன் அதை பெற்றுக்கூடிய நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசை இனி நீ எப்பொழுதும் சந்தோஷமாகவே இரு ஓ முருகா வெற்றிவேல் முருகா